I mean, thank you everyone. இங்க நிறைய பேர் எனக்கு ஆக்சுவலி தெரியும், முன்னாடியே மீட் பண்ணிருக்கேன் நான். வணக்கம்ப்பா. எல்லாரும் இங்க வந்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you so much. என்னப்பா பண்ணும், தமிழ்ல பேசணுமா? வந்த சரிம்மா. டேய், உன்னை பார்த்தா அந்த சிம்பு கூட வர மாதிரியே இருக்கு. சரி, ஓகே. எல்லாருக்கும் நன்றி வந்ததுக்கு. முதல்ல நான் எதிர்பார்க்கவே இல்லை இவ்வளவு பேர் வருவீங்கன்னு. நான் அப்படியே குவைட்டா வந்து மேல வீட்டுல போய் உட்காந்துக்கலாம் ரிலாக்ஸா நினைச்சிட்டு வந்தேன். But made my day. Thank you. இவ்வளவு வருஷமா டெஸ்ட் கிரிக்கெட் விளையாடிட்டு இந்த மாதிரி ஒரு லாஸ்டா இந்த மாதிரி ஒரு 2011 வேர்ல்ட் கப் முடிச்சுட்டு வரும்போது இருந்தது அதே feeling. So you go down the same memory lane, அதுலேயே திருப்பி நடந்து வரும். அதான் இதில் தமிழ மாத்தி இன்னும் நான் சொல்றேன்.
Difficult decision.
For what?
You retired from international.
No, actually, I mean, it's not. To be honest, it's, I don't know, it's emotional for a lot of people. It will be emotional. Maybe it will sink in, but for me personally, I think it's a great sense of relief and satisfaction.
When did you decide to say?
It's very instinctive, yeah. It's been running in my head for a while, but it's very instinctive. I just felt on day 4 and just called it on day 5. That's it.
One of your Tell us about the moment you had the 10 wicket spree.
Which one?
The first one.
First 10 wicket, ah? ஞாபகமே இல்லை எப்ப எடுத்தேன். To be honest, right, நம்ம எல்லாருமே வந்து நம்ம கரியர்ல we all keep going through a lot of things. இது கிரிக்கெட்டருக்கு மட்டும் இல்ல, பட் ஜென்ரலாவே சொல்றேன். எனக்கு வந்து ஒரு லாஸ்ட் 2 இயர்ஸாவே வந்து நான் என்னென்னலாம் பண்ணிருக்கேன், நைட்டு தூங்க போதெல்லாம் விக்கெட் விழுந்தது, ரன் அடிச்சதெல்லாம் ஞாபகம் வரும். பட் அதெல்லாம் வரதே இல்லை ஒரு 2 இயர்ஸா. ஸோ அதுவே ஒரு கிளியர் இண்டிகேஷன் that நம்ம வந்து அடுத்த பாதைக்கு போகணும் அப்படிங்கிறதுக்கு. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் அவ்வளோ பெரிய முடிவு இல்லை, நம்ம அடுத்த பாதைக்கு தான் போறோம். We are not done with anything.
ஒரு மகிழ்ச்சிகரமான முடிவு தானே அது?
Have you been wanted to become the captain to lead the team?
என்னங்க?
To lead the Indian team as a captain?
இனிமே முடியாது
That dream.
இல்ல. பட் அவ்வளவுதான், எனக்கு ஒன்றும் ரிக்ரெட்டே இல்லை. I have zero regrets. அந்த மாதிரிலாம் வந்து நான் நிறைய பேரை பார்த்திருக்கேன், டிஸ்டன்ஸ்ல இருந்து பார்த்திருக்கேன், ரிக்ரெட்ஸோட இருப்பாங்க. அந்த மாதிரி ஒரு லைஃப் வாழறதுக்கு நான் தயாரா இல்லை. எனக்கு ரிக்ரெட்ஸே கிடையாது.
ஒரு மகிழ்ச்சியான அறிவிப்பு தானே அது?
What next now?
என்னங்க பார்த்தா தெரியலையா?
இது ஒரு மகிழ்ச்சியான அறிவிப்பு தானே?
சிரிச்சுன்னு இருக்கேன். இதுக்கு மேல என்ன வேணும்?
ஓகே, அடுத்து என்ன உங்களோட எய்ம் என்ன, எப்படி என்ன பண்ணுவீங்க?
ஒண்ணுமே கிடையாதுங்க. சும்மா இருக்கணும் கொஞ்சம் நல்லா, அவ்வளவுதானே. சும்மா எனக்கு சும்மா இருக்கிறது தான் வந்து ரொம்ப கஷ்டமான விஷயம். ஸோ அதுதான் கொஞ்சம் ட்ரை பண்ண போறேன்.
In 2011, Ashwin, when Dhoni gave you the first new ball to play against Chris Gayle, tell us about that moment.
I think that part of me is still burning bright.
Right.
I'm going to play for CSK, and don't be surprised if I try and aspire to play for as long as I can. I mean, I don't think Ashwin the cricketer is done. I think Ashwin the Indian cricketer has probably called it a time. That's it.
You've been role model for many young. I mean, what you gonna give them back?
In my own small way, நான் என்னோட சின்ன வேலையில பண்ணிட்டு தான் சார் இருக்கேன். நான் அகாடமி